அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ கிளைமேட் இன்றைக்கி ரொம்ப மோசங்க, ரொம்ப ரொம்ப மோசம். காலையிலேருந்து மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு. வந்துட்டான் பாரு, சிம்பா வந்துட்டான். இவனை பிடிச்சி கட்டி போட்டு வந்துடலாம். வா வா, இந்தா அப்படியா. இவன் தான் தேடினேன், இவனை கட்டி போட்டக்காண்டி தான் மேலே போனேன், ஆளை காணோம். அதனால் சரி அப்படி பிஸ்கெட்டை தூக்கி ஜோப்பில் வச்சுட்டு கீழே போயிட்டு கோழியை திறந்து விட்டு வந்து இவனை பிடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆள் வாண்டடாக வந்து சிக்கிக்கிறான். அப்படி அமுக்கு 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 அமுக்கு. ஸோ அவனை கட்டி போட்ட பிரச்சனையே இல்லை. ப்ரௌனி அவுத்துருந்தா கூட தைரியமாக இருக்கலாம். சிம்பா அவுத்துருந்துச்சுன்னா கொஞ்சம் பயம். இந்த கிண்ணி கோழிங்க நாளை எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே ஒன்று இருக்குது, மீதி நாலுமே எங்கே போச்சுன்னே தெரில. நேற்று நான் அடைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இங்கே தான் உட்காந்துருந்துச்சு. 5 குஞ்சுமே, 4 குஞ்சும் பெருசும். அடைக்கிறப்ப பார்த்தா ஆளை காணோம் யாருமே, எங்கே தான் போச்சுன்னே தெரில. இப்படி மண்டை பிச்சுக்கிச்சு, இன்னும் வரல. எங்கேயாச்சும் இருந்து வந்துட்டா சரி, இல்லைனாட்டி அவ்வளோதான். இன்னால இவன் நல்லா ராஜுன்னு தான். இவங்களெல்லாம் பிடிச்சி திறந்து விட்டுடலாம். ஆ வா. ஆனால் எங்கே போச்சுன்னே தெரில. அது 4 குஞ்சுமே காணோம். ஒன்றா எஸ்கேப் ஆயிடுச்சு, பார்ட்னர்ஷிப் போட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரில. ஆனால் எங்கே போச்சுன்னு தெரில. போயிருந்தால் குறிப்பிட்ட தூரத்தில் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துருக்கணும். எங்கேயுமே காணோம். இங்கே இல்லைல்ல, இதுக்குள்ளாரெல்லாம் போயிருக்காது. எங்கே போச்சுன்னு தெரியல. சரி, இன்னைக்கு இது திறந்து விட்ருக்குல்ல, பார்ப்போம் எது வருதா, எங்கேயும் இருந்து வருதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். கொஞ்ச நேரம் சென்று வந்துடணும். என் ஆண்ட முன்னத்தில் எங்கே போயிருந்தாலும் அழகாக வந்துருச்சுன்னா சந்தோஷமாக இருக்கணும்.
ஸோ இதுங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் எங்கேயாச்சும் இருந்து வருமா, இதுங்க கத்துற சவுண்டுக்கு வருமா என்னன்னு நானும் தேடி தேடி பார்த்துட்டு இருக்கேன். யாரும் எந்த ஐடியா எங்கேயும் இருந்து வரல. அவங்க தான் அங்கேருந்து வராங்க. அதுங்க மட்டும்தான் வருது. எங்கே போச்சுன்னே தெரியல. நானும் ஒன்று சேர்ந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. நானும் எப்படி போச்சுன்னே தெரில. நல்லா அழகாக செட்டாகி வந்துட்டு இருந்துச்சு. அநியாயமாக போச்சு. மறுபடியும் வாங்கணும். இந்த மழை காலம்லாம் முடிய விட்டு தான் வாங்கி விடணும். வாங்கி விட்டா தான் நீட்டாக செட் பண்ணலாம். மழை முடியட்டும், நீட்டாக ஒரு 4 குஞ்சு வாங்கி விட்டுறலாம். வேறு எங்கேயும் பெருசே கிடச்சுன்னா கூட வாங்கி விடலாம். அது நல்லா பழகிருச்சு. அது கோழி குஞ்சு, இது பெரிய கினி கோழி நல்லா அதுங்க நாலு நல்லா பழகிருச்சாட்டு தெரியுது. கத்தா கத்திக்கிட்டு கிடக்குது ஆளை காணான்ட்டு. பாவம். அதோட இதுக்காண்டியாச்சும் ஒரு 4 குஞ்சு வாங்கி விட்டானும். இப்போ இந்த டைமிங்கில் யாராச்சும் வந்தாங்கன்னா கூட வாங்கி விட்டுடலாம் பட்டுன்ட்டு. ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி மனசு நோந்து போச்சு. கத்திக்கிட்டே கிடக்குது பாருங்க பாவம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரம் வெளியே நல்லா மேய்ஞ்சிக்கிட்டானுங்க. இருந்தாலும் மழை நச நசன்னு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. கையோட அடைச்சி விட்டலாம். ஒரு 11 மணிக்கு திறந்து விட்டோம். 12:30 ஆச்சு. ஸோ அப்படியே இந்த டைமிங்லேயே பிடிச்சி அடைச்சி விட்றலாம் எல்லாத்தையும். இதுக்கு மீறி நம்ம பாருங்க ரொம்ப கஜ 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 கஜன்னு இருக்குது. ரொம்பவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்களும் வர காணோம். காலையில் சித்திரக்காயினை சொல்லிச்சு ஏதோ ஒரு இது பூனை ஒரு குஞ்சை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை எது நாய் எதுவும் பிடிச்சிச்சா என்ன ஏதுன்னு தெரியல. சரி அவ்வளோதான், அது போனது போயிடுச்சு. இனி ஒன்று பார்த்து வாங்கிடலாம். இவங்களுக்கு இப்படியே அடைச்சி விட்றலாம். ஸோ வந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும், மன திருப்தியாகவும் இருந்திருக்கும் நம்மளுக்கு. வரல. ஸோ இந்த கிளைமேட்டில் இதுக்கு மீறி அவங்கள வெளியே விட வேணாம், பாவம் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாம் வந்துட்டாங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11. கருப்பு வந்துருச்சு, ப்ரௌனு 2 பேரும் வந்துட்டாங்க, சேவல் வந்துட்டாங்க, எங்கிட்ட கிரே கோழி வந்துருச்சு, கின்னி கோழி வந்துருச்சு. அவங்களாம் பின்னாடி இருக்காங்க. எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா அப்படியே போட்டு விட்டு போட்டு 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 எல்லாத்துக்கும் நீங்கள் நெல் தான்.
இந்த 2-3 நாளாக நெல் தான் போட்டுக்கிட்டு இருக்கு, வேறு எதுவும் போடுறதில்ல. சாப்பிடட்டும், சாப்பிட்டு எல்லாம் போய் அப்படியே உள்ளாரையே உட்காருங்க. அவ்வளோதான் இன்னைக்கு கோட்டா உங்களுக்கு, அவ்வளோதான். இது ரொம்ப மழையில நனைய வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கே சளி பிடிக்குது. ரொம்ப இங்கே வேறு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அப்பா இன்னைக்கு தீபம் வேறையா ஒட்டு செய்யுது. என்ன ஒரு வருத்தம்னா டூடுவும் போயிடுச்சு, இந்த 4 குஞ்சு அது என்ன 4 ஒன்றா போகும் தான் ஒரு மனசு கேட்கல. உனக்கு எப்படியாச்சும் ஜோடி வாங்கி சேர்த்திரண்டி, கவலைப்படாத. இதுக்கு எப்படியாச்சும் வாங்கிடலாம் ஒரு ஜோடியை. இப்போ தான் கொஞ்சம் அப்படி மழை விட்டுருக்கு. மழை விட்டு அப்படியே மிஸ்டாக இருக்குது, பயங்கர மிஸ்டாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் மதியானமே சாத்திட்டேன், ஒரு 12:30 மணி பக்கமே சாத்திட்டேன். இந்த கிண்ணி கோழிங்க தான் என்னாச்சுன்னு தெரியல, எங்கேயாச்சும் இருந்தால் வந்துருமான்னு பார்க்குறேன். ஒன்றத்தையும் காணோம். ஸோ மறுபடியும் இன்னொரு 2 ஜோடி வாங்கி தான் விடணும், வேறு வழி இல்லை. எல்லாம் உள்ளே இருக்குங்க. திறந்துவிட்டா எல்லாம் வந்துடுவாங்க வெளில. வேணாம், இப்போ திறந்துட்டோம்னா அவ்வளோதான், எல்லாம் மறுகையாக ஆயிரும். மறுபடியும் அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது மறுபடியும் கமுத்து போடுற வேலை வந்துருச்சு. எதை இந்த பிங்கோ ஸ்டாண்டை மறுபடியும் கமுத்து போட்டு ஒரு 4 குஞ்சு வாங்கி விடணும். பயங்கர மிஸ்டாக இருக்குது ரொம்ப. காலையில் இப்போயாச்சும் பரவாயில்ல, நடந்து வர முடியுது. காலையிலேருந்து அப்படியே நச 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 நசன்னு பேஞ்சிக்கிட்டே கிடந்துச்சு. அப்பாடி முடியல. இந்த சோட்டு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆக்சுவலாக ஒருவேளை அந்த கிண்ணி கோழிங்கெல்லாம் இருக்குமோ, இதையோ தின்றுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நான் அங்கிட்டு போயிட்டேன், போக விட்டு ஒரே சவுண்டு. அதான் இங்கிட்ட வந்து பார்த்தா இவன் இங்கே நிற்கிறான். ஸோ இப்போ இறங்கி போய் பார்க்கணும் என்னத்தை தின்றுக்கிட்டு இருக்கு. ஓ my God, அதே தான். 1 2. ஸோ 2 கிண்ணி கோழி இங்கே இருக்குது. இன்னும் 2 காணோம். எல்லாத்தையும் முடிச்சிருச்சுங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயோ நேற்று போய் மாட்டியிருந்துருக்குங்க. நம்ம தான் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டோம்னு நினைக்கிறேன்.
நேற்று ஒருவேளை நம்ம இந்த ப்ரௌனி சிம்பாலாம் அவுத்து விடாமல் இருந்திருந்தோம்னா எதுவும் காப்பாற்றிருக்கலாமான்னு தெரியுது. இது எங்கேயோ கூண்டுக்குள்ளே வெளியே இருந்து தான் இதுகிட்ட மாட்டியிருந்துருக்கு, நாய்கிட்ட மாட்டியிருந்துருக்கு. ஸோ 2 3 கோடி கிடச்சிச்சு. ஒன்று ஒன்று என்னாச்சு, எல்லாம் சாப்பிட்ருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியதுதான்.